கண்ணீரால் நனைந்தது முள்ளிவாய்க்கால் முற்றம், ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று உறவுகளுக்கு அஞ்சலி, வடகிழக்கு எங்கும் உணர்வெழுச்சியோடு நினைவுகூரல் நிகழ்வுகள் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை செய்திக்கு தலைப்பிட, இன்றைய தினக்குரல் பத்திரிகை 16வது ஆண்டு நினைவு தினம், கண்ணீரில் கனைந்த முள்ளிவாய்க்கால், பல்லாயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி, ஆட்சியாளருக்கு சாபமிட்ட உறவுகள் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையும் அதற்கு பிரதான தலைப்பிடுகிறது. இப்போது தமிழன் பத்திரிகையில் கண்ணீரில் நனைந்த தமிழர் தாயகம், முள்ளிவாய்க்காலில் உணர்வெழுச்சியோடு தமிழின படுகொலை நினைவேந்தல் என்பதாக தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பத்திரிகைகள் அவ்வாறான செய்திகளுக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வாறு இருக்க இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய மேலதிக செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நேற்று ஒன்று கூடிய ஆயிரக்கணக்கானவர்கள் போரில் பறிகொடுத்த உறவுகளையும் அதே போல ஆகுதியானவர்களையும் கண்ணீர் மல்க கதறி அழுது உணர்வெழுச்சியோடு நினைவு கூர்ந்தார்கள். 2009 முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தேறிய மனித பேரவலத்தினுடைய 16வது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று தினம் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இடம்பெற்றது. வடகிழக்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வு காலை 10:15 மணிக்கு தவத்திரு அகத்தியர் அடிகளார் கொள்கை பிரகடன வாசிப்புடன் ஆரம்பமானது என்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே நேற்று தினம் நாடு முழுவதும் இது தொடர்பான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட தொடர்ச்சியாக அதுக்கு நாங்கள் விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். தொடர்ந்து காலை 10:21 மணிக்கு நினைவொலி எழுப்பப்பட்டு 10:30 மணிக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கீதங்களை இசைக்க பொதுச்சுடரை இறுதிப் போரில் மனைவியையும் 2 பிள்ளைகளையும் இழந்த முள்ளிவாய்க்கால் மேற்கைச் சேர்ந்த வீரசிங்கம் ராஜேந்திரன் ஏற்றினார். எனவே சுப நேரத்திலேயே ஒற்றைச் சுடர்களை போரில் தமது அன்புக்குரியவர்கள் இழந்தவர்கள் ஏற்றினார்கள். அதனை அடுத்து பிரதான சுடருக்கு கீழ் அமைக்கப்பட்டிருந்த பகுதியில் மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. நீண்ட வரிசையில் இடைவெளியில் கலந்து கொண்டிருந்தவர்கள் காத்திருந்த அஞ்சலிகளை கண்ணீர் மல்க செலுத்தியிருந்தார்கள். அன்புக்குரிய உறவுகளை இழந்தவர்கள் கதறி அழுது தமக்கு எப்போதுதான் நீதி கிடைக்கும் என கோஷங்களை எழுப்பினார்கள். பங்கேற்ற ஒரு உணர்ச்சி பெருக்கால் முள்ளிவாய்க்கால் முற்றம் கண்ணீரால் தோய்ந்தது. 2009 நிகழ்ந்தேறிய கோரங்களை மீட்டக்கூடியவர்களாக இங்கு கூடியிருந்தவர்கள் கனத்த இதயங்களோடு அஞ்சலிகளை செலுத்தியிருந்தார்கள். இந்நிகழ்வில் மத தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், சாதாரண பொதுமக்கள், போரால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் என வடகிழக்கிலிருந்து பெருமளவான மக்கள் இங்கே பங்கேற்றிருந்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூபியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றது. இதில் பல்கலைக்கழக கல்வி சமூகத்தினரும் மாணவ மாணவியரும் பங்கேற்று அஞ்சலிகளை செலுத்தினார்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி பசுமை பூங்காவிலும் தமிழின நினைவேந்தல் நிகழ்வு சர்வமத பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆரம்பத்தில் அகவணக்கம் செலுத்தப்பட்டு சுடரேற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தி நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது.
அதேபோல tamil தேசிய வாழ்வுரிமை இயக்கம் ஏற்பாடு செய்த முள்ளிவாய்க்கால் தமிழின அழைப்பு நாள் நிகழ்வு நேற்று தினம் அந்த இயக்கத்தின் தலைவர் VS Sivakaran தலைமையில் மன்னார் பஜார் பகுதியில் காலை 9 மணியில் இடம்பெற்றது என்பதும் அந்த செய்தியாக இருக்கிறது. வவுனியா மாவட்ட அந்தனர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் வவுனியா குருமன்காடு பிள்ளையார் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. அதேபோல திருகோணமலை மாவட்ட சிவில் அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இளைஞர்கள் ஒன்றிணைந்து திருகோணமலை ஆனந்தபுரியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மேற்கொண்டதோடு முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பரிமாறியிருக்கிறார்கள். மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளர் வி லவக்குராசனினுடைய தலைமையில் இடம்பெற்றது. அதே போல அம்பாறை திருக்கோவில் தேவசேனா அமைப்பின் ஏற்பாட்டில் தம்புளுவில் மத்திய சந்தைக்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் உயிரிழந்தவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. அதே போல கொழும்பின் பல பகுதிகளிலும் இது தொடர்பான நிகழ்வுகள் நேற்று தினம் இடம்பெற்றது. அது தொடர்பான செய்திகளும் முக்கியத்துவம் பெறுகிறது. இன்று தினம் தினகரன் பத்திரிகையில் பொருளை இடம்பெற்ற நிகழ்வை அடிப்படையாக வைத்து செய்தி ஒன்று இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பொருளை மயான சுற்றுவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. கொழும்பு பொருளை மயான சுற்றுவட்டத்தில் நேற்று முற்பகல் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது. வடகிழக்கில் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தலுக்கு அமைவாக இந்த நிகழ்வு இடம்பெற்றதாக ஏற்பாளர்கள் தெரிவிக்கிறார்கள். நிகழ்வில் வெள்ளை மலர்களோடு மூவின மக்கள் பெருமளவிலும் கலந்து கொண்டார். எனினும் இந்த நினைவேந்தல் நிகழ்வை சீர்குலைக்க ஒரு குழுவினர் அங்கு வருகை தந்து கோஷங்கள் எழுப்பிய விடயங்களை மிக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் வெள்ளவத்தை கடற்கரையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் sinhala ராவை அமைப்பு இடையூறு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக இருப்பதை காணலாம். கொழும்பில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் sinhala ராவை அமைப்பு குழப்பம் விளைவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. வெள்ளவத்தை கடற்கரையில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு கடலலையில் பூக்கள் தூவப்பட்டு உயிரிழந்த உறவுகளுக்கு இங்கே அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதே போல் அவர்களுடைய ஆத்ம சாந்திக்கான பிரார்த்தனையும் இடம்பெற்றதும் இங்கே முக்கியமான விடயமாக இருப்பதை காணலாம். நினைவேந்தல் அனுஷ்டிப்பு நிறைவடைந்த பின்னர் அங்கு கூடியிருந்தவர்களுக்கு கஞ்சி பகிரப்பட்டது. sinhala ராவய அமைப்பினர் நினைவேந்தலுக்கு இடையூறு விளைவிக்க முற்பட்ட போது போலீசார் அங்கு இடமளிக்கவில்லை. எனவே போலீசார் அந்த விடயத்துக்கு இடமளிக்கவில்லை. 2009 முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்கள் நினைவு கூறும் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று காலை 10:30 மணியளவில் வெள்ளவத்தை கடற்கரையில் இடம்பெற்றது. யுத்தத்தில் கொல்லப்பட்ட, காணாமலாக்கப்பட்ட, காயமடைந்த தமது உறவுகளை நினைவு கூறும் மக்களுக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் வகையிலும் நீதியையும் பொறுப்பு குரலையும் கோரும் வகையிலும் இந்த நினைவேந்தல் நினைவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பொதுச்சுடர் ஏற்றி நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் parliament உறுப்பினரும் அக்கட்சியின் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி மே சுமந்திரன் உட்பட சிவில் தரப்பினர் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இதன் போது கடலலையில் பூக்கள் தூவி உயிர்நீத்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தல் அனுஷ்டிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் sinhala ராவை அமைப்பினர் அவ்விடத்துக்கு வந்து நினைவேந்தலுக்கு இடையூறு விளைவித்தனர் முயற்சித்தனர். இராணுவத்தினர் பயங்கரவாதிகளை அழித்தார்கள், புலிகளை நினைவு கூற முடியாது என்று கோஷமிட்டு நினைவேந்தல் பொதுச்சுடர் நாட்டப்பட்ட இடத்துக்கு செல்ல முயற்சித்தார்கள். பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் சிங்களராவை அமைப்பினரை கடற்கரை பகுதிக்கு செல்ல இடமளிக்கவில்லை. ஏற்பாட்டு குழுவினர் மத அனுஷ்டானங்களுடன் நினைவை தடையின்றி நிறைவு செய்தார்கள். அனைவரும் கஞ்சி பரிமாறினர். அதே போல நினைவேந்தலில் கலந்து கொண்டவர்கள் கடற்கரை பகுதியில் வெளியேறும் போது சிங்களராவை அமைப்பினர் அவர்களை நோக்கி கொட்டியா டயஸ்போரா என்று கூச்சலிட்டு அவர்களை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது போதும் போலீசார் அவர்கள் அங்கு செல்வதற்கு இடமளிக்கவில்லை. போலீசார் தடுத்து இந்த நிகழ்வை இறுதி வரை நடத்துவதற்கான ஒத்துழைப்பையும் வழங்கியிருந்தார்கள் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. முள்ளிவாய்க்கால் போன்றதொரு அவலம் உலகின் எந்த மூலையிலும் இடம்பெறக்கூடாது, இளங்குமரன் எம்பி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் போன்றதொரு அவலம் எதிர்காலத்தில் உலகின் எந்த மூலையிலும் இடம்பெறக்கூடாது என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தெரிவித்திருக்கின்றார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு வெளியிட்ட அறிக்கையிலேயே அவர் இந்த விடயங்களை கூறுகிறார். நாட்டில் 3 தசாப்த காலத்துக்கு மேலாக இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தினால் நாம் இழந்தவை ஏராளம். அந்த யுத்தம் மௌனித்து இன்று 16 வருடங்கள் கடக்கின்ற போதிலும் யுத்த வடிவிலிருந்து எம்மால் முழுமையாக மீள முடியவில்லை. 10 மாதம் கருவில் சுமந்த பிள்ளையை 16 வருடங்கள் கடந்தும் தேடி அலையும் தாய்மார்கள் இம்மண்ணில் ஏராளம். அவ்வாறு தேடி அலைந்தும் தமது தேடல் தாகம் தீராமல் உயிர் பிரிகின்ற அந்த வழி உலகின் எந்த தாய்க்கும் வந்துவிடக் கூடாது என்பதாகவும் இளங்குமரன் எம்பி அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டியிருப்பதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே யுத்தம், கல்வி, அதே போல பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலுமே எம்மை பின்தங்க வைத்துவிட்டது. அந்த அபிவிருத்தி இடைவெளி மீளவும் நிரப்பப்பட வேண்டும். அடியோடு வீழ்ந்த எம் மக்கள் இன்று ஒவ்வொரு செங்கல் செங்கலாக தமது வாழ்வை கட்டி எழுப்பி வருகிறார்கள். 30 வருடங்களை தொலைத்து, உறவுகளை தொலைத்து, உடைமைகளை இழந்து சொல்ல முடியாத துயரங்களை மனங்களில் தாங்கி மெல்ல அதிலிருந்து மீண்டு வருகின்றோம். யுத்த வடுக்கள் பாரிய பின்னடைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதற்கு எமது நாடு மற்றும் பிரதேசம் சிறந்த எடுத்துக்காட்டு. முள்ளிவாய்க்கால் போன்றதொரு அவலம் இனி உலகில் எந்த ஒரு மூலையிலும் நிகழ்ந்திடக்கூடாது என்பதில் உலக நாடுகள் உறுதியாக இருக்க வேண்டும். அதே நேரம் நாட்டுக்குள் இனம், சாதி, மொழி ரீதியான குரோதங்களை கடந்து அனைவரும் மனிதநேயம் உள்ள மனிதர்களாக இந்த அழகிய வாழ்வினை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் அவர்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை முன்னிட்டு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருப்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.